அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையின் ஊடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்தும் படுகொலைகள் மீண்டும் அதிகரிக்க தொடங்கியிருக்கின்றன. காசாவில் போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இஸ்ரேலின் உடைய காட்டுமிராண்டித்தனமான நடவடிக்கைகள் அங்கு மக்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலின் படுகொலைகள் குறித்து மீண்டும் தன்னுடைய அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா இஸ்ரேல் இடையே ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கின்றதா என்று கூறும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை அமெரிக்கா விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்தை எப்படியாவது குழப்பி அடித்து விட வேண்டும் என்பதில் முன்னின்று செயற்படுகின்றார்கள் என்பதை பல ஆதாரங்களுடன் தொடர்ச்சியாக தெரிவித்திருந்தோம். இந்த சூழ்நிலையில் மீண்டும் இன்றைய தினம் இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் கான் யூனிஸில் நாசர் மருத்துவமனையில் ஒரு பாலஸ்தீனர் கொல்லப்பட்டிருக்கின்றார், 2 பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய படைகள் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் இந்த மரணம் நிகழ்ந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல ஜபாலியா பகுதியிலும் இஸ்ரேல் இராணுவத்தினர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட போதும் அந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்புகள் பதிவாகவில்லை என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மீண்டும் இஸ்ரேல் காசாவில் பாலஸ்தீனர்களுக்கு உணவை ஒரு ஆயுதமாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயன்படுத்துவதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். காசாவுக்குள் போதுமான அளவுக்கு உணவு உள்ளே செல்லவில்லை என்பதை அவர்கள் மீண்டும் வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே உணவு அங்கு தங்கு தடையின்றி செல்வதற்கும் உணவு, மருந்து பொருட்கள், குடிநீர், மக்களுக்கு தேவையான மனிதாபிமான பொருட்கள் உள்ளே செல்வதை இஸ்ரேல் உறுதிப்படுத்த வேண்டும். அதை இஸ்ரேல் தவறிவிட்டார்கள் என்பதை மீண்டும் தெரிவித்திருப்பதுடன் உதவி நிறுவனங்கள் அங்கு தாக்கப்பட்டமையும், குறிப்பாக அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் கூட அவர்கள் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் அளவுக்கு ஐக்கிய UNRWA இருக்கலாம், ரெட் கிராஸாக இருக்கலாம், ஏனைய சர்வதேச மனிதாபிமான அமைப்பினுடைய உறுப்பினர்கள் கொல்லப்பட்டமையும் விசாரணை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் தற்போது ICC சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை இஸ்ரேல் ஆரம்பம் முதல் மேற்கொண்டு வந்தார்கள். பின்னர் அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அரபுலக நாடுகளின் தலைவர்கள் சந்தித்த போது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைப்பதற்கு தான் ஒருபோதும் அனுமதி கொடுக்க மாட்டேன், அதற்கு இடம் கொடுக்க மாட்டேன் என்று மிகப்பெரிய அளவில் பேசியிருந்தார். ஆனால் தற்போது இஸ்ரேலினுடைய நெசட் பாராளுமன்றத்தின் இரண்டு அவைகளிலும் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதாவது பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான மேற்கு கரையில் பல பிரதேசங்களை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருக்கின்றார்கள். அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைப்பதனூடாக காசா மேற்கு கரை இணைந்த ஒரு சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்கும் கனவை இல்லாது செய்யக்கூடிய ஒரு நயவஞ்சகத்தனத்தை தான் இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஏனெனில் காசாவையும் மேற்கு கரையும் இரண்டு துண்டாக பிரிக்கப்பட்டால் அல்லது மேற்கு கரை இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்டால் அங்கு ஒரு பாலஸ்தீன தாயகம் அமைக்கப்படுவதற்குரிய வாய்ப்புகள் இல்லை என்பதை யாவரும் அறிந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை இணைக்கும் முடிவை இஸ்ரேல் அறிவித்திருக்கும் சூழ்நிலையில் தற்போது சவுதி அரேபியா இதை கடுமையாக கண்டித்திருக்கின்றார்கள். சவுதியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சட்டவிரோத குடியேற்றங்களை சட்டபூர்வமாக்குவதற்கான இஸ்ரேலின் முயற்சி என்று இதை முத்திரை குத்தி இருப்பதுடன் கிழக்கு ஜெருசலேமை தலைமையகமாக கொண்டு 1967ஆம் ஆண்டு எல்லைகளை அடிப்படையாக கொண்ட சுதந்திர பாலஸ்தீனம் அமைக்கப்பட வேண்டும் என்ற சவுதி அரேபியாவின் கருத்துக்களில் எந்த மாற்றமும் இல்லை. சுதந்திர பாலஸ்தீனத்திற்கான ஆதரவை நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்துகின்றோம். ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை நிறுத்துமாறும் இஸ்ரேல் எதேச்சதிகார போக்கில் பாலஸ்தீனர்கள் மீதான வன்முறையை நிறுத்துமாறும் சவுதி அரேபியா தன்னுடைய கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சவுதி அரேபியாவாக இருக்கலாம், எகிப்டாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், ஏனைய கத்தாராக இருக்கலாம், இந்த நாடுகளுக்கு கண்டனம் தெரிவிப்பதை விட அவர்கள் வேறு எதையுமே செய்யப்போவதில்லை என்பது இஸ்ரேலுக்கு நன்கு தெரியும். தற்போது உலக மக்களும் இதை அறிந்திருக்கின்றார்கள். எதற்கெடுத்தாலும் கண்டனம் தெரிவிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை தவிர, எதற்கெடுத்தாலும் தங்களுடைய கடுமையான எச்சரிக்கையை விடுப்பதை தவிர எந்த ஒரு நடவடிக்கையும் இவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக செய்யப்போவதில்லை. செய்யக்கூடிய தைரியமும் ஈரானை போல இவர்களுக்கு கிடையாது என்பதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இம்முறையும் கடுங்கண்டனத்தை சவுதி, எகிப்து, ஜோர்டான் தெரிவித்து விட்டார்கள். அடுத்து அமெரிக்காவின் உடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ இன்று இஸ்ரேலுக்கு பயணமாக இருக்கின்றார். அவர் இஸ்ரேலுக்கு பயணமாகும் பொழுது விமான நிலையத்தில் அவர்களிடம் கேட்கப்படுகின்றது, டொனால்ட் ட்ரம்ப் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை இஸ்ரேலுடன் இணைக்கப்பட மாட்டாது என வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் இஸ்ரேலினுடைய பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை தற்போது இஸ்ரேலுடன் இணைக்கும் மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இது குறித்து அமெரிக்கா என்ன நினைக்கின்றது என்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் மத்திய கிழக்கில் கொண்டுவரப்பட்ட அமைதி உடன்படிக்கையையும் காசா போர் நிறுத்தத்தையும் பதற்றத்துக்குள்ளாக்கும் இந்த அறிவிப்பு ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்திருப்பதுடன் அத்தகைய நடவடிக்கை நடந்து வரும் சமாதான முயற்சிகளுக்கு எதிர்மறையானதாக நிரூபிக்கப்படலாம். மத்திய கிழக்கல்லாத பல நாடுகள் காசாவை பாதுகாக்க துருப்புக்களை கூட அனுப்புவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். அரபுலக நாடுகள் பலவும் காசாவை பாதுகாப்பதற்கு தங்களுடைய துருப்புக்களை நேரடியாக காசாவுக்குள் அனுப்புவதற்கும் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கை இந்த செயல் திட்டங்களை குறை மதிப்புக்குட்படுத்தும் என்று தெரிவித்திருக்கின்றார். அதாவது முதல் தடவையாக அமெரிக்காவினுடைய ராயதந்திரியான மார்க்கோ ரூபியோ ஏறக்குறைய இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது இந்த சமாதான ஒப்பந்தம் நல்லபடியாக சென்று கொண்டிருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்தை குழப்பும் நடவடிக்கையாகத்தான் இஸ்ரேலினுடைய நடவடிக்கையை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது என்பதை அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். நேற்று அமெரிக்காவினுடைய துணை அதிபர் JD வான்ஸ் இஸ்ரேலுக்குள் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். ஹமாஸ் இயக்கத்திடமிருந்து ஆயுதங்களை கைப்பற்றுவது அல்லது அவர்கள் ஆயுதங்களை கீழே வைக்குமாறு கூறுவதற்கான ஒரு காலக்கெடுவை தற்போது நிர்ணயிக்க முடியாது என்பதை நேரடியாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தார். எனவே இஸ்ரேல் அமெரிக்காவுக்கிடையில் ஒரு விரிசல் ஏற்படுகின்றதா அல்லது அவர்கள் சர்வதேசத்தினுடைய அழுத்தங்களை தணிப்பதற்கு இரண்டு தரப்பும் ஒன்று சேர்ந்து இஸ்ரேல் செய்வது தங்களுக்கு பிடிக்காததை போல அமெரிக்கா பாசாங்கு செய்கின்றார்களா என்பதை அடுத்து வரும் நாட்களில் நாங்கள் நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியும். ஏனெனில் இஸ்ரேலையும் நம்ப முடியாது, அமெரிக்காவையும் நம்ப முடியாது. இருவருமே கூட்டுக்களவாணிகள். இருவரும் இணைந்து இவ்வாறான நடவடிக்கைகள் மூலம் இந்த உலகை ஏமாற்றுகின்றார்களா என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அடுத்து ஜெருசலேமில் நேற்று இராணுவ தலைமையகம் முன்பாக, இஸ்ரேலின் இராணுவ தலைமையகம் முன்பாக ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அக்டோபர் 22ஆம் தேதி கட்டாய இராணுவ சேவை சட்டத்தை மீண்டும் இஸ்ரேலிய அரசு புதுப்பித்திருக்கின்றார்கள். அதாவது நாடாளுமன்றத்தில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட சட்டம் அதனுடைய காலக்கெடு முடிந்திருப்பதால் மீண்டும் அதை புதுப்பித்திருக்கும் சூழ்நிலையில் தீவிர ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் இஸ்ரேலிய இராணுவம் போலீசாருடன் மிகப்பெரிய அளவில் மோதியிருக்கின்றார்கள். அதாவது நாங்கள் மரணமடைந்தாலும் மரணமடைவோமே ஒழிய இஸ்ரேலிய இராணுவத்தில் ஒருபோதும் நாங்கள் சேரப்போவதில்லை என்பதை அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். மரணத்தை விட எங்களுக்கு இஸ்ரேலிய இராணுவத்தில் சேர்வது மிகவும் ஒரு பாதகமான விடயமாக இருக்கின்றது. மரணித்து செத்தாலும் சாவோம், ஆனால் இஸ்ரேல் இராணுவத்திற்குள் இணைய மாட்டோம் என தெரிவித்து மிகப்பெரிய மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இவர்களுடைய போராட்டத்தை அடக்குவதற்கு அங்கு போலீசும் இராணுவமும் குவிக்கப்பட்ட போது ஒரு கட்டத்தில் அங்கிருந்த இராணுவத்தினருக்கும் ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய மோதல் வெடித்தது. அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய குப்பை தொட்டிகள் இதர பொருட்களுக்கு தீ வைத்ததால், தீ கொழுந்து விட்டெரித்ததால் அங்கு தடியடி மேற்கொள்ளப்பட்டு அந்த இடமே ஒரு கலவரமாக மாறியிருந்தது.
அதாவது காசாவில் இஸ்ரேல் வாங்கிய அடி காரணமாக காசாவுக்குள் சென்று இவர்கள் உயிரிழப்பதற்கு தயாராகவில்லை. நெதன்யாகு என்ற தனியொருவனுக்காக நடைபெறக்கூடிய இந்த யுத்தத்தில் பங்கேற்பதற்கு தயாராக இல்லை. தெளிவாக கூறிவிட்டார்கள், நாங்கள் மரணத்தை தழுவினாலும் கூட இஸ்ரேல் இராணுவத்தில் இணைந்து கொள்ள மாட்டோம் என்ற சொற்றொடர்களை கூறி மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் இன்னொரு போரை முன்னெடுப்பதற்கு இஸ்ரேலுக்குள் இராணுவத்தினருடைய எண்ணிக்கையில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கின்றது. இராணுவத்தில் இணைந்து போரிடுவதற்கு இஸ்ரேலியர்கள் தயாராக இல்லை என்பதை தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து இந்தோனேசியா இஸ்ரேலின் உடைய ஜிம்னாஸ்டிக் போட்டியில் ஈடுபடக்கூடிய ஒலிம்பிக் வீரர்கள் உள்ளே நுழைவதற்கு தடை விதித்திருந்தார்கள். ஜிம்னாஸ்டிக் போட்டியில் இஸ்ரேலியர்கள், இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்கள் பங்கு பெற்றுவதை நாங்கள் விரும்பவில்லை என தெரிவித்திருந்தார்கள். இது குறித்து ஒலிம்பிக் கமிட்டி, ஜிம்னாஸ்டிக் கமிட்டி, சர்வதேச விளையாட்டு கூட்டமைப்புகள் இந்தோனேசியாவுக்கு இவர்களை அனுமதிப்பது தொடர்பில் கோரிக்கை விடுத்தாலும் எந்த ஒரு சர்வதேச நிகழ்வையும் நடத்தும் போது பாதுகாப்பு, பொது ஒழுங்கு மற்றும் பொது நலனை உறுதி செய்யும் கொள்கையை நாங்கள் நிலைநிறுத்துகின்றோம். இஸ்ரேலியர்களோ இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்களோ இந்தோனேசியாவுக்குள் நுழைந்து விளையாடுவதை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்பதை மீண்டும் தெளிவாக கூறியிருக்கின்றது இந்தோனேசியாவினுடைய அரசு. ஒருவேளை இந்தோனேசியா அவர்களை அனுமதிக்காவிட்டால் இந்தோனேசியாவில் நடைபெறும் போட்டிகளை கூட வேறு பிரதேசத்தில் நடத்த வேண்டி இருக்கும் என்ற எச்சரிக்கை கூட இந்தோனேசியாவை நோக்கி இந்த ஜிம்னாஸ்டிக் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தக்கூடிய உலகின் கமிட்டி விடுத்திருந்தார்கள். நீங்கள் போட்டிகளை வேறு நாட்டில் நடத்தினாலும் பரவாயில்லை, இஸ்ரேலியர்கள் இங்கே யாரும் உள்ளே நுழையக்கூடாது. ஏனெனில் அது இந்தோனேசிய அரசு விரும்பியோ விரும்பாமலோ அங்கிருக்கும் மக்கள் மிகப்பெரிய ஒரு இஸ்ரேல் மீது கோபமாக இருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். ஒருவேளை இஸ்ரேலிய வீரர்கள் உள்ளே நுழைந்தால் அவர்களுக்கு கூட ஆபத்து ஏற்படும் அளவுக்கு மக்கள் இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து மிகப்பெரிய கோபத்தில் இருக்கின்ற சூழ்நிலையில் தான் இந்த அறிவிப்பை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து வெனிசுலா வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்பு. வெனிசுலா அமெரிக்கா இடையில் எந்த நேரத்திலும் ஒரு போர் வெடிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், வெனிசுலா போதை வஸ்து கடத்தல்காரர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து வெனிசுலாவை தாக்குவதற்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். ஆனால் இது ஒரு சாட்டுப்போக்காக கொண்டு வெனிசுலாவை படையெடுத்து ஆக்கிரமிப்பதுதான் இவர்களுடைய நோக்கம் என்பதை வெனிசுலாவினுடைய ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரா தெளிவுபடுத்தியிருந்தார். அதற்கான ஆதாரங்களையும் கொடுத்திருந்தார். ஏனெனில் அமெரிக்காவுக்கு ஒரு நாடு கட்டுப்படவில்லை என்றால், அவர்களை பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் மீது ஏதாவது குற்றச் செயல்களை கூறி படையெடுப்பது அமெரிக்காவினுடைய வழக்கம், வரலாறு. இந்த நிலையில்தான் அமெரிக்கா வெனிசுலா இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இன்று இராணுவத்தினர் மத்தியில் வெனிசுலாவினுடைய அதிபர் மதுரோ உரையாற்றும் போது ஒரு விடயத்தை கூறுகின்றார். கரீபியனில் வெனிசுலா மீது அமெரிக்க இராணுவம் படையெடுத்தால் அமெரிக்க படைகளை எதிர்கொள்ள வெனிசுலாவில் 5000 ரஷ்யாவின் இக்லா எஷ் ரக மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அமெரிக்க இராணுவத்தை குறிவைத்து 5000 ஏவுகணைகளை நாங்கள் நிறுத்தியிருக்கின்றோம். ஏகாதிபத்திய அச்சுறுத்தல்களை தடுப்பதற்கும் தரையிலிருந்து வான்வெளி ஆயுதங்கள் மிக முக்கியமானவை எனவும் வெனிசுலாவின் வான் பாதுகாப்பு வலையமைப்பு பல மடங்குகள் உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் வான்வெளி தாக்குதலாக இருந்தாலும் தரைவழி தாக்குதலாக இருந்தாலும் அமெரிக்காவை எதிர்கொள்வதற்கு நாங்கள் முழு அளவில் தயாராக இருக்கின்றோம் என மதுரா என்று பகிரங்கமான ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் முழு அளவில் எம்மிடம் தயாராக இருக்கின்றது என்ற ஒரு கருத்தையும் அவர் வெளிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐரோப்பாவுக்கு குடியேற்றவாசிகளை ஏற்றிச் சென்ற படகொன்று கடலில் மூழ்கியதில் சிறிய குழந்தைகள் உட்பட 40 பேர் உயிரிழந்த சம்பவம் துனிசியாவுக்கு அருகே ஒரு துயரமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. துனிசியா வேண்டிய மத்திய தரைக்கடல் பகுதியில் நேற்றைய தினம் விபத்துக்குள்ளான படகில் 70க்கு மேற்பட்டோர் பயணித்ததாகவும் துனிசியா அதிகாரிகள் விரைந்து செயற்பட்டதன் காரணமாக 20 பேர் வரை உயிருடன் மீட்கப்பட்ட சூழ்நிலையில் 4 குழந்தைகள் உட்பட 40 பேர் கடலில் மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று ஒரு துயரமான அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. இவை இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.